Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை மகன்யாஸில் இருக்கோம். ஸோ மகன்யாஸ் மதுரையில் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இங்கே நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து டெய்லி ஒவ்வொன்று பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம ஒரு செட் ஆஃப் வெரைட்டிஸ் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய கட் ஒர்க் கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் எம்ப்ராய்டரி பேட்டர்ன், பார்டர் மட்டும் எம்ப்ராய்டரி வர மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த மூணு வகையான பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு டூ தௌசண்ட் ரேஞ்சஸில் வரக்கூடிய வெரைட்டிஸ் தான். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கட் ஒர்க் சாரீலேருந்து ஆரம்பிக்கலாம். நல்லா வைப்ரண்ட்டான உங்களுக்கு ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. நல்லா டார்க் ஷேட் ஆஃப் ஒரு பிங்க் வந்துடுது. சிங்கிள் டோன்டு சாரீ தாங்க. ஸோ இந்த சாரீ பாருங்கள். ஸோ இது வந்து முந்தான. ஓகே, பார்டர் வந்து உங்களுக்கு கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆ ஓகே, ஸோ இந்த சாரியில் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இதுதான் ப்ளவுஸு. ஓகே, ஸோ இது வந்து ப்ளவுஸு. ஸோ இதில் கலர்ஸ் இருக்குது. இந்த கலர் பார்க்கலாம். அழகான மயில் கழுத்து கலர் இருக்குது. நல்லா டார்க் கலர்ஸ். நான் இன்றைக்கி வீடியோ எடுக்கும்போது இந்த ரெண்டு கலர் தான் இந்த பேட்டர்னில் அவைலபிளாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் பார்க்கும்போது இன்னுமே கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் லுக்கு. இது வந்து ப்ளவுஸு. சாரியோட உள்ளுக் பாட்டமில் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீ ஃபுல்லாமே கட் ஒர்க் வரக்கூடிய raw silk varieties. So raw சில்கில் நிறையா வெரைட்டிஸ் இறக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏற்கனவே நம்ம வந்து ரா சில்க்லேயே வந்து எம்ப்ராய்டரி பார்த்தோம். இதில் கட் ஒர்க் பார்க்குறோம். இந்த மாதிரி எம்ப்ராய்டரி பேட்டர்னும் இருக்குது. இல்லை பார்டரில் மட்டும் எம்ப்ராய்டரி வர மாதிரி பேட்டர்ன் இருக்குது. டிஜிட்டல் பிரிண்ட் இருக்குது, ஸ்டோன் ஒர்க்ஸ் இருக்குது. ரா சில்க்லேயே அவ்வளோ வெரைட்டிஸ் இறக்கியிருக்காங்க நம்ம மகன்யாஸை. ஸோ நம்ம மகன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். லைட் ஷேடு பாருங்கள், கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில். ஸோ இது இது வரைக்கும் நம்ம பார்த்த ரெண்டு சாரியுமே சிங்கிள் டோன்டு சாரீ. இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து வருது. இது வந்து முந்தான பார்டர் இது. ஸோ இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே, பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். க்ரீன் அண்ட் ப்ளூ காம்பினேஷன். என்னென்ன? ஸோ அழகான ஒரு லுக்கில் கிரே கிரேயில் வந்து உங்களுக்கு பார்டர் முந்தானா கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு மட்டும்தான் உங்களுக்கு பார்டர் வருது. ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா கலர்டு பார்டர் வருது. ஸோ இது வந்து ப்ளவுஸு. ஓகே, ஸோ அதில் இன்னொரு கலர் பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு டூ தௌசண்ட் ரேஞ்சஸில் ரொம்ப யூனிக்கான வெரைட்டிஸுங்க. ஸோ புது ட்ரெண்டில் கலெக்ஷன்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மகன்யாஸ் தான். ஸோ அழகான ஒரு லாவெண்டர் பேஸில் உங்களுக்கு வந்து முந்தான பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே டார்க்கர் டோனில் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி வந்துடுது. ஸோ எம்ப்ராய்டரி டிசைனில் இவ்வளோ வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரா சில்க் நல்லா ராயலான சில்க் தாங்க. ஸோ அந்த மாதிரி ராயலான ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய மகன்யாஸ் ஷோரூம் தான். ஸோ அடுத்து இந்த சாரீ பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி வரக்கூடிய இந்த பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பாட்டம் லேயரில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க.
அது வந்து முந்தி மட்டும் இங்கே வரையும் வரும், கீழே.
ஆ ஓகே. ஸோ முந்தானிலேருந்து உங்களுக்கு உடம்பு வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த எம்ப்ராய்டரி வந்துடும். சாரியில் பாட்டம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடும். ஜஸ்ட்டு முந்தானில் மட்டும் வராமல் உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் லாங்காக உடம்பு வரைக்கும் வரும். ஆ ஒன்று ஃபுல்லாக உடச்சி காட்டுங்க. ஸோ ஒன்று ஃபுல்லாக உடச்சா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும் பாருங்கள். ஸோ முந்தானில் மட்டும் உங்களுக்கு இந்த டிசைன் வரலை. ஸோ சாரியில் நிறையா நிறையா வருது பாருங்கள். ஓகே, அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு பாட்டம் ஃபுல்லாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ரொம்ப கிராண்டான லுக்கில் இருக்கும். நல்லா லாய ராயலான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஸோ இந்த ப்ளூ சாரியும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு புது அரைவல்ஸ் ஆஃப் மகான்யாஸ் தான். ஸோ இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் புது புது அப்டேட்ஸ் வந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.